Welcome viewers, இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தஞ்சாவூரில் ஒரு 22 வயசான ஒரு பொண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை யாரும் புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் crime ரிலேட்டடான நியூஸ் ரெகுலராக அப்டேட் ஆகிருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்கள் மொபைலுக்கு வரும். தஞ்சாவூரில் பாப்பா நாடு அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க தான் ஒரு 22 வயசு பட்டதாரி பெண். இவங்க வந்து சென்னையில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. ஸோ இவங்களுக்கும் தெற்கு கோட்டை பகுதியைச் சேர்ந்த 25 வயசான கவிதாசன் அப்படிங்கிறவங்களுக்கும் காதல் வருது. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த 12ஆம் தேதி இவங்க கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. ஸோ இது எப்படின்னா, இவங்க வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு லீவுக்கு ஊருக்கு வராங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சந்திக்காங்க. அப்போ அந்த கவிதாசன் என்ன பண்ணுறான்னா, ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு இந்த 22 வயசு, அதாவது தன்னோட காதலியை கூப்பிட்டு போகிறான். இந்த பொண்ணும் சரி நம்ம காதலன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்பி போகிறா. அங்கே போய் பார்க்கும்போது தான் இந்த கவிதாசனோட சேர்ந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் இருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே சந்தேகமாகுது அவளுக்கு, எதனால் இந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அதுக்கு அவன் முன்னுக்கு பின் முரணாக பதில் சொல்கிறான். ஸோ என்ன பண்ணுறான், அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறா. ஆனால் என்ன பண்ணுறானுங்கன்னா, அங்கே சரக்கு அடிக்க வச்சுருந்த அந்த பீர் பாட்டில் எல்லாத்தையும் உடச்சி அதை காட்டி மிரட்டி ஒவ்வொருத்தராக 4 பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க. அதை இன்னொருத்தன் வீடியோவும் எடுக்கிறான். ஸோ வீடியோ எடுத்தோன்னே அந்த பொண்ணு ஷாக் ஆயிருதா. அந்த பொண்ணு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிருதா, பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பொண்ணு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா அப்படின்னா, இந்த பொண்ணு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறா. அந்த மாதிரி என்னை 4 பேர் வந்து கற்பழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு இந்த 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. யாரெல்லாம்னா கவிதாசன், அவரோட ஃப்ரெண்டு திவாகர் 27 வயசு ஆகுதுங்க, பிரவீன் அப்படிங்கிறவன் 20 வயசு தான் ஆகுது, அதுக்கப்புறம் ஒரு 17 வயசு பையன் பாருங்கள், 17 இயர்ஸ், அதாவது 17 வயசு ஒரு ஆன சின்ன பையன் அரெஸ்ட் பண்ணப்படுறான் இந்த கேஸில். ஸோ இதுதான் இந்த சம்பவம். இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய இது என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு 22 வயசான பொண்ணு காதலிக்கிறா. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் லவ் பண்ணுறாங்க, லவ் பண்ணுறேன்னு சொல்லி இந்த மாதிரி சம்பவத்துக்கு ஆளாயிருந்தாங்க, கற்பழிக்கப்படுறாங்க, பலாத்காரம் பண்ணப்படுறாங்க, அதுக்கப்புறம் கைவிடப்படுறாங்க. ஸோ தயவு செஞ்சு நான் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி படிக்கும்போது வேலை பார்க்கும்போது காதல் அப்படின்னு சொல்லி யாருன்னே தெரியாத ஒருத்தரை போய் காதலிக்காதீங்க. தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள். உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு நல்ல ஒரு பையனையோ பொண்ணையோ பார்த்து கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க. அதுக்குள்ளே எதுக்காக அவசரப்பட்டு உங்கள் வாழ்க்கையை இப்படி அழிச்சிக்கிறீங்க? ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி காதலிச்சு ஏமாந்து உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்காதீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய அட்வைஸ் இந்த விஷயத்தில். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி படிக்கிற வயசில் படிக்கிறத வேலையை மட்டும் பாருங்கள், வேலை பார்க்குற வேண்டிய வயசில் வேலையை மட்டும் பாருங்கள்.
அதை விட்டுட்டு இந்த மாதிரி காதல் கத்திரிக்கான்னு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து சீரழிக்கப்படுது. நிறைய சம்பவங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம வீடியோஸில் வந்து வரிசையாக பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி லவ் பண்ணி இந்த மாதிரி ஆகுது, லவ் பண்ணி இந்த மாதிரி ஆகுது, இந்த மாதிரி ஆகுது, இந்த மாதிரி ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ தயவு செஞ்சு லவ் பண்ணுறதை நிறுத்திக்கோங்க. அது அந்த ஏஜ் வந்து அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணக்கூடியது உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணிங்கனாலே உங்கள் லைஃப் வந்து ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணாமல் எடுத்ததெல்லாம் நம்ம செய்யலாம், விருப்பப்பட்டதெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை ஃப்யூச்சரில் வந்து ரொம்பவே மோசமாயிரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை பற்றி அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க 4 பேர் சேர்த்து. ஸோ இதனால் ஏன் இப்படி நடக்குது? இந்த தமிழ்நாட்டில் இப்போ நிறைய நடக்குது. இப்போ கிருஷ்ணகிரியில் போன வீடியோவில் நம்ம பார்த்தோம். அந்த வீடியோட லிங்க்கு கமெண்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க. ஸோ அந்த வீடியோவை போய் பாருங்கள். கொல்கட்டாவில் நடந்த சம்பவம் பார்த்தோம். அந்த சம்பவத்தின் லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இந்தியாவில் நடந்துக்கிட்டே வருது. இதுக்கெலாம் காரணம் நம்ம நிறைய சொல்கிறோம். அந்த மாதிரி மது, கஞ்சா, அதுக்கப்புறம் இந்த ஆபாச படங்கள், அதுக்கப்புறம் காதல், இது எல்லாமே தான். இந்த நாலும் சேர்ந்து காதல், கஞ்சா, மது, ஆபாச படம், திரைப்படம், இது எல்லாமே ஒரு போதை தான். இந்த போதையை ஒழிச்சு கட்டிட்டாலே இந்த மாதிரி சம்பவங்கள் குறையும். அவ்வளவும் முற்றிலுமாக ஸ்டாப் பண்ணப்படுமா அப்படின்னு கேட்டால் அது சந்தேகம்தான். ஆனால் அந்த சம்பவங்கள்லாம் குறையும். அதுபோக மிக கடுமையான தண்டனை, அரப் கண்ட்ரிஸ்லலாம் எப்படி தண்டனை கொடுப்பாங்க, ஸோ அந்த மாதிரி தண்டனைகள். ஸோ இதெல்லாம் பண்ணுனா இந்த மாதிரி சம்பவங்கள், குற்ற சம்பவங்கள்லாம் கண்டிப்பாக கம்மியாகும். அப்படியே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு 50% கம்மியாகும். 50% க்ரைமாவது கம்மியாகும். எதெல்லாம் ஸ்டாப் பண்ணால் போதை, அதாவது கஞ்சா, ட்ரிங்க்ஸ், மது, கஞ்சா ஆல்ரெடி இல்லீகல் தான். ஆனால் அது வந்து நிறைய புழங்கிக்கிட்டு இருக்குது. அதை முற்றிலுமாக ஸ்டாப் பண்ணணும். அது மாதிரி போதை, மது, அதுக்கப்புறம் அந்த ஆபாச படங்கள், அதுக்கப்புறம் திரைப்படத்தில் வர மோசமான திரைப்படங்கள், காட்சிகள், அந்த காட்சிகளை பார்க்கும்போது ஒரு சின்ன பையன், 17 வயசு பையன் இதை பண்ணியிருக்கான். நோட் the point, 17 வயசு பையன் பண்ணியிருக்கான்னா அவனை எந்த விஷயம் அவனை பாதிச்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஆபாச படங்கள் மொபைலை திறந்தாலே நிறைய வருது. ஸோ அந்த வெப்சைட்ஸ் எல்லாம் பேன் பண்ணலாம். அதுக்கப்புறம் திரைப்படங்களில் வர காட்சிகள், திரைப்படங்கள், மோசமான திரைப்படங்கள் எல்லாத்தையும் பேன் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் காதல் வந்து நம்ம தான் நம்ம செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கணும். அதை பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி ஒரு 5 பாயிண்ட் நான் சொல்லியிருப்பேன். மது, கஞ்சா, ஆபாச திரைப்படங்கள், மோசமான திரைப்படங்கள், காதல், இது எல்லாமே ஒரு வகையான போதை. ஸோ அந்த போதையெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம், பேன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி crime குற்றங்கள் கண்டிப்பாக குறையும் அப்படிங்கிறதான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த நான் சொல்கிறத 5 பாயிண்ட் கரெக்டு தானா அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். இந்த வீடியோ யாரும் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye, take care.